ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இதை செய்யறதுக்கு நமக்கு வந்து வீட்டில் இருக்க மசாலாவே போதும். எந்த ஒரு சாஸுமே இதில் நான் ஆட் பண்ணவே இல்லை. வீட்டில் இருக்க மசாலா மட்டுமே செஞ்சு பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு, கொடை மிளகா, கேரட்டு, வெங்காயத்தாள், ஒரு வெங்காயம், இதுவே வந்து போதுமானது இந்த நூடுல்ஸுக்கு. நூடுல்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியில் எண்ணெயும் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துருக்கேன். இந்த நூடுல்ஸை போட்டு நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நூடுல்ஸை வந்து ஒரு பச்சை தண்ணியில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா இதுவானதும் கொஞ்சமாக பூண்டு போட்டு நல்லா பொரி வரட்டும். அப்புறம் வந்து வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, அதையும் அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தாளை போட்டுட்டு இது கூட ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்க தேவையில்ல, மீடியமாக இருந்தால் போதும். வெங்காயம் நம்ம நூடுல்ஸ் தானே சாப்பிட போகிறோம், அதனால் மீடியமாக இருந்தால் போதும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொடை மிளகா, கேரட்டு இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறாங்க. நான் இது ரெண்டு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இது ரெண்டுமே போதும், நிறைய வேண்டாம் அப்படின்றதால ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பரு, அப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் இருக்குது இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் போட்டால் போதும் கரம் மசாலா, அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த மசாலாவில் நல்லா வதங்கி வரா மாதிரி பண்ணிவிடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும் ஓரளவுக்கு. வந்ததுக்கப்புறமா ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ரொம்பலாம் இல்லை, கால் கிளாஸ் மட்டும் போதும். கொஞ்சமாக ஊற்றி நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கு அப்புறமா இந்த நூடுல்ஸ் எடுத்து அதில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மசாலா ஆட் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. பரட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன்.
நூடுல்ஸோடு ஆட் பண்ணிடலாம்.
அதை அதோட ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.